வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் கந்தன் கருணை என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்துலேருந்து ஒரு பாடல் கவியரசர் கண்ணதாசன் எழுதியது. பி சுசீலாம்மா மிக அருமையாக நெக்குருகி பாடியிருப்பார், ரசித்து ரசித்து பாடியிருப்பாங்க. இந்த பாடலை மிக அழகாக மே கே வி மகாதேவன் ஐயா அவர்கள் வந்து இசையமைச்சிருப்பாங்க. புராண படத்துக்கு இசையமைக்கிறதுக்குன்னே பேர் போனவர் கே வி மகாதேவன், அவர் இசையமைச்சிருப்பார். ரொம்ப அருமையான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து எப்படின்னா, நம்ம ஒரு வீட்டில் ஒரு இந்த கம்பி இப்போ இந்த செல் கம்ப்யூட்டரே எடுத்துக்கோமே, இளைய தலைமுறைக்கு நல்லா தெரியும், பெரியவங்களுக்கு அவ்வளோவா நுணுக்கம் அதனால் நுணுக்கம் தெரியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைங்க வந்து அந்த அப்பாவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அப்பா இருப்பா, அப்படி இல்லைப்பா, இப்படி தான்ப்பா வரும், அப்படி வராதுப்பா, அப்படி பண்ணக்கூடாதுப்பா, சொன்னால் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும்போது அந்த பெரியவங்க அது பண்ணும்போது அது உண்மையிலே சரியாக வந்ததுன்னா அப்போ பெருமையாக சொல்லுவாங்க, ஏ பத்தியா இப்படி பண்ணுறான் பத்தியா, இவன் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பெருமையாயிடும், அப்பாவுக்கும் தெரியாத விஷயத்த தன் மகன் சொல்லி கொடுத்தானே அப்படின்னு ஒரு பெருமை வந்து ஒரு முகத்தில் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் அதையே அன்றைக்கெல்லாம் ஒரு தொழிலாக சொல்லிட்டு திரிவாங்க. அந்த மாதிரி பார்வதி தேவி ஒரு செயலை செய்கிறாங்க. என்னென்னா, சிவன் சிவன் வந்து ஒரு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை வந்து அந்த அந்த படத்தில் வர்றது சொல்கிறேன். கண் கந்தன் கருணை என்ற திரைப்படத்தில் ஓம் என்ற பிர பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் கேட்குறதப்ப க கேட்பார். அதுக்கு வந்து சிவன் வந்து சொல்ல மாட்டார், எனக்கு தெரியாது அப்படின்னோடனே. அப்போ முருகன் வந்து அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சிவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி காதில் சொல்ல முற்படுவார். அப்போ சொல்ல வரும்போது அவர் சொல்வார், நான் சொல்லி தரும்போது நான் குரு, நீங்கள் வந்து என்னோட மாணவன், நீங்கள் வந்து கீழே உட்காந்தான் கேட்கணும், நான் மேலே இருந்து சொல்லுவேன்னும் போது அப்போது முருகர் மேலே உட்கார்ந்து சிவன் வந்து இப்படி க மண்டியிட்டு இப்படி கை கொண்டு அது காதில் ஓதுற மாதிரியான அந்த ஒரு தாத்பரியம் அந்த கதை உண்டு. அப்படி சொல்கிறத ஒரு பார்வதி பார்க்க நேர்ந்தால் என்ன பாடுவாங்க, அதுதான் இந்த பாடல். அந்த ஒரு தாயினோட ஒரு பூரிப்பும் ஒரு பெருமிதமும் ஒரு கர்வமும் இந்த பாடலில் வச்சு கவியரசர் மிக அழகாக எழுதியிருப்பார். அதுதான் இந்த பாடலோட சிறப்பு. அப்போது இந்த பாடல் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு தொகையரால் ஆரம்பிக்கும். தந்தைக்கு மந்திரத்தில் சாரம் பொருளுரைத்து தகப்பன் சாமி என பெயர் பெற்ற முருகா அப்படின்னு வரும். உடனே ஹார்ப் இசையெல்லாம் வரும். வந்த உடனே மண்ணுக்கும் விண்ணுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா. மண்ணுக்கும் விண்ணுக்கும் சிவபெருமான் ரெண்டுத்துக்குமே சிவ சுவாமி என்றவர் வந்து சிவன். என் என் சுவாமிக்கும் அந்த என் சிவன் தான் என் சுவாமி, அந்த சுவாமிக்கும் நாதன், நாதன் என்றால் தலைவன். அந்த சிவனுக்கும் நாதனாகி உட்கார்ந்து நீ வந்து பாடத்தை வேதத்தை சொல்லிட்ட, வேதத்தினோட பொருள் சொல்லியிருக்க. அப்போது சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா அப்படின்னு பாடுறாங்க அந்த அம்மா. அப்போது சுவாமி மலையில் அறுபடை வீட்டில் ஒன்றான சுவாமி மலையில் அந்த சிவனுக்கு வேதம் ஓதுன ஒரு காட்சியில் தான் அந்த அந்த ஆறு அறுபடை வீட்டில் அந்த ஒரு படை வீட்டினுடைய சிறப்பம்சம் அது. அதுக்குனால தான் அந்த கோயில் பேர் சுவாமி மலை. அந்த அந்த முருகன் பேரும் சுவாமிநாதன். இப்படி அந்த ஒரு தாத்பரியத்தை இந்த வரிகளில் வைத்து விட்டார் கவியரசர் கண்ணதாசன். அதுக்கப்புறம் சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, பி.சுசீலா ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. சொல்ல சொல்ல ரெண்டாவது அந்த இச்சு மெய் எழுத்து உச்சரிப்பு கூட அவ்வளோ துல்லியமாக கேட்கும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல், அந்த பெயரை அந்த ஆலபிக்கிறது ரொம்ப அழகு. அத்தனை அழகாக அவ்வளோ லயிச்சு சிலாக்கிச்சு அவங்க பாடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த பக்கவாஜ், இந்த இசை வந்து பக்கவாஜ் இசை, டோலக் இசை, ஜால்ரா இசை, வீணை இசை, இதெல்லாம் வந்து அத்தனை அழகாக அந்த இசை கூட இடை வீணை இசை அங்கங்கே வீணை வாசித்து வாசிச்சுட்டு அப்புறம் அந்த பாடலை எடுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்காது. அப்புறம் அந்த அனுப்பல்லவியில் பாடுறாங்க, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே. சின்ன வயசுலேயே அப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்ல, அதுதான் பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா, உன் பெயரை நினச்சி நினச்சி எனக்கு இனிக்குதடா அப்படின்னு பாடுறாங்க. திருப்பி அந்த வீணை இசை. அப்புறம் சரணம். சரணத்தில் என்ன பாடுறாங்கன்னா, பிறந்த போது எனது நெஞ்சம் அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. ஏன் அமைதி கொண்டதுன்னு பாடணும் எழுதியிருக்காரு கவியரசர். அது என்னன்னா, ஆனைமுகன் ஆனைமுகன் வந்து நல்லா தான் பிறந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு ஒரு கதை, அதுக்கு ஒரு கதை இருக்குது, அது கொஞ்சம் நிறைய ஆகும். அதை சொல்ல புகுந்தால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து யானை தலையை எடுத்து விநாயகருக்கு வைத்து விட்டு அந்த உருவமே மாறிவிட்டது. வினா யானை தலையும் மனித உருவமாக விநாயகர் இருப்பதாக புராணங்கள் சொல்கிறது. அப்போது ஒரு குழந்தை நல்லா பிறந்தோம் இந்த மாதிரி மாறிடுச்சு. இப்போ ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை அழகாக இருக்கிறது. அப்போது அந்த தாய்க்கு மனம் அமைதி கொள்கிறது. இந்த குழந்தைய நல்லா பிறந்திருக்கே, இந்த குழந்தை ரொம்ப அழகாக பிறந்திருக்கே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு அமைதி வருது. அந்த பரிதவித்த தாயின் மனம் இந்த இடத்துல அமைதி கொள்கிறது. அதுதான் கவியரசர் மிக அழகாக, பிறந்த போது எனது நெஞ்சம் அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது அப்படின்னு பாடுறாங்க. பாடினது மட்டும் இல்லாமல் அறிவில் சிறந்த உன்னை காணும்போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது. நீ அறிவு அப்பாக்கே சொல்லித்தர அளவுக்கு நீ அறிவாக இருந்தல்ல, அந்த அறிவில் சிறந்த உன்னை காணும்போது பெருமை கொண்டது, மனது பெருமையும் கொண்டது. முதல்ல அமைதி கொண்டது, இப்போ பெருமை கொண்டு விட்டது அப்படின்னு அந்த முருகனை வந்து அவ்வளோ அவ்வளோ சிலாகிச்சு சிலாகிச்சு திருப்பி சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு பாடுறாங்க. திருப்பி வீணை பக்கவாஜ் இசையெல்லாம் வந்துடும். அடுத்த சரணம், உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் பெயர் உன் புகழ் பேசும். எல்லா தொட்டிலும் வந்து உன் பெயர் தான் பாடும். நம்ம குழந்தைங்களை கண்ணா முருகன் தான் கொஞ்சுவோம் இல்லையா, அதை தான் வந்து எல்லா தொட்டிலும் உன்னை தான் சொல்லி கொஞ்சுவோம் அப்படின்றது வந்து ரொம்ப அழகு. உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யுகங்கள்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது. யுகங்களெல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுக யுகாந்திரமாக வருடங்கள் ஆகிக்கொண்டே இருந்தால் கூட உன் முக மலரில் அழகில் மட்டும், முகமே ஒரு மலர் மாதிரி இருக்குது, அந்த அழகில் முதுமையே வராது, இளமையாகவே இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந் அங்கே ஒரு இடத்துல, இந்த இடத்துலலாம் முருகா கந்தா முருகா கந்தானே எழுதிட்டு வர கவியரசர் அந்த ஒரு இடத்தில் மட்டும் குமரா என்று போடுகிறார். குமரன் என்றால் இளமையானவன். அங்கே அந்த இடத்துல அந்த சொல் போட வேண்டிய அவசியம் என்ன? முருகா கந்தாவே போட்டுட்டு வந்திருக்கலாமே இத்தனை இடத்துல போட்ட மாதிரி. ஆனால் அந்த ஒரு இடத்துல முதுமை வராது என்ற சொல்ல இடத்துல மட்டும் குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா அப்படின்னு பாடுறது வந்து கவியரசர் வந்து எவ்வளோ நுட்பமாக பாடல் எழுதக்கூடிய ஒரு கவிஞர் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். முருகு என்றால் அழகு என்று ஒரு பொருள் இருக்கிறது, அதை தான் எழுதுறாரு. முருகன் என்றால் அழகு, அழகன் என்று தமிழ் மொழி கூ கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். அப்போது என்னோட மனசுக்குள்ள என் மனசு நான் என்ன தெரியுமா சொல்லிக்குவேன், அந்த அழகன் தான் என் குமரன். குமரன் என்றால் இந்த இடத்துல மகன் என்று பொருள். நீங்கள் உலகெல்லாம் அழகுன்னு சொல்கிறீங்களா, அந்த அழகன் தான் என்னுடைய மகன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என் மனமொழி கூறும், மனசுக்குள்ளே நான் சொல்லிப்பேன், பெருமைப்பட்டுக்குவேன் என்று எழுதியிருக்கிறார். எப்படி ஒரு தாயினோட மனசுக்குள்ளே பூந்து எழுதின மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சொ வரிகள் அதெல்லாம். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ. உயிரினங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாக்குள்ளே இருக்கிறது நீ தான், அந்த நீ தான் எல்லாரையும் வாழ்த்துற அப்படின்னு சொல்லி முருகனை சொல்லிட்டு திருப்பி சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு பாடி முடிப்பாங்க. அத்தனை நீட்சியாக அந்த ஆலாபனை போய் அந்த பாடல் முடிப்பது வந்து ஒரு தாயினோட சிலாகைப்பை சொல்வதாக கே வி மகாதேவன் அத்தனை அழகாக இசையமைத்திருப்பார். ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். இந்த கவி நுட்பத்தோட இந்த பாடலை கேட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கந்தன் கருணை என்ற படத்தில் சொல்ல சொல்ல இனிக்குதடா, ரொம்ப அழகான பாடல். நன்றி.